அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆல்ரெடி எல்லாரும் பொங்கல் சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. இது நேற்று எடுத்த வீடியோ, கொஞ்சம் லாங் வீடியோனால நான் இன்னைக்கு தான் அதை அப்லோட் பண்ணுறேன்.
பாப்பா
அவ்வளோ ஆயிட்டு போதும்.
ரெண்டே போதுமா?
ரெண்டே போதும். ரெண்டே போதுமா? ஆயிட்டு.
அக்கா மூணுனா நல்லா குது குதுன்னு எரியும்.
தீய பானை இருக்குதுல்ல, அதனால உயரமாவும்.
ஏதோ வைய வச்சு பாரு.
ஆமா
ஆரம்பமே அடுப்பில் 2 கல் வைக்கவா இல்லைன்னா 3 கல் வைக்கவான்னு டிஸ்கஷன் போயிட்டே இருந்துச்சு. ஃபைனலாக 2 கல்லே போதும், பானை கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால கீழே விழுந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு 2 கல்லே வச்சுட்டோம்.
அது பூரா தீ பூரா வெளியே தான் போகும். உயரம் ரொம்ப ஹைட்ல உயரமா.
அது சரி,
இரு இரு, வச்சு பார்க்கலாம். இரு இரு.
ஆமா, சரிம்மா.
ஆஹா ஏமா வேணாமா.
ஹைட் அதிகமாயிடும் சரியா.
பொதுவாக மெஜாரிட்டி பேர் சூரிய பொங்கல் விடிய காலம் தான் வைப்பாங்க. விடிய காலமே பண்ண முடியல, ஏன்னா வேலை அதிகமாக இருந்துச்சு. அதனால கரெக்டாக 9 மணி 10 மணி அந்த டைம் வச்சுட்டு இருந்தோம்.
என்ன பண்ணோம்?
இந்தா.
அம்மா அந்த பல்லாவை தூக்கி அது மேல வையம்மா.
அம்மா, அதை புடு போட போமா.
இந்த வைக்க அதை பல்லா வைய.
பல்லானா
கரெக்டா நிக்குதான்னு பாரு.
நிக்குதுமா.
உள்ளி போடட்டா? சீ, சுள்ளி போடட்டாமா?
அது அப்புறம் போடலாம்.
நீ ஃபர்ஸ்ட் அந்த கத்துறது இருக்குமா?
இந்த தண்ணி ஏத்து அதுல ஊத்து.
கத்தாதீங்க. கத்த.
அக்கா ஃபர்ஸ்ட் பால் தானக்கா ஊத்தணும்.
அம்மா பால் இல்லம்மா, ஃபர்ஸ்ட் தண்ணியை ஊத்துமா.
என்னது?
அம்மா பால் ஏம்மா ஃபர்ஸ்ட் ஊத்துவாங்க? பால் ஊத்துனா பொங்க வந்துடும். அரிசி போடாததுக்கு முன்னே.
ஆமா, பொங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அரிசி போடணும்.
பொங்க வந்துதான் அரிசி போடுவாங்க.
ஆமா, அப்படிதான் போடணும்.
சரி அப்ப பால் எடுத்து ஊத்துமா.
பால் ஊத்துங்க.
நீ அடுப்பு பத்த வச்சுட்டு
பால்
இந்தா, இந்தா. குச்சி
ம், அப்புறம் தண்ணி
தண்ணி ஊத்து.
இல்ல இப்படி வைக்கணுமே.
ஊத்தி கொண்டா.
அது ஒண்ணும்
அரிசி போட்டா வச்சுக்குமா?
இங்க பாருமா. ஏம்மா, முடி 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 முடி.
என் ஹஸ்பண்ட் வீட்டு சைடு சூரிய பொங்கல்லாம் வைக்கிறது கிடையாது. ஆனால் பெரும்பொங்கல்ன்ட்டு வைப்பாங்க. அதுவும் என் மாமனாரோட அப்பா தவறுனதுலேருந்து வைக்கிறது கிடையாது.
ஓ, என்னதுமா? அது ஏதோ சொல்லிட்டே இருக்கா. வாட்டு.
மார்னிங்கே ஆதிஸ்ரீக்கு இட்லி ஃபீட் பண்ணிக்கிட்டு அவங்கள குளித்து ரெடி பண்ணி இப்போ பொங்கல் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 10 மணி ஆகுது.
பொங்கிச்சு எங்க தட்டு தூக்கணுங்க. பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் பொங்கிடுச்சு.
ம். கையில் வேணாமா? அது கொஞ்சமா கொஞ்சமா தான் இருக்கு. ம், கையில் விடுவோம் எல்லாத்தையும் விடுவோம். கூட ஒரு பாப்பா இருக்கான்.
வாமா
அது பாத்து
வலியா பொங்கல் போடுவோமா? வா
நானுமா?
அவன் சாக்லேட்டை போட்ட போறான்.
எடுத்துக்க. நீனும் பாப்பாவும் சேர்ந்து
அம்மா நானா பேசுதான்.
நான் அரிசி போட்டது மாதிரி ஆதிஸ்ரீயும் அரிசி எடுத்து போடலான்னு சொல்லிக்கிட்டு கொண்டு போனேன்னா ஒரே அனல் வீசுது. அதனால தான் சரி பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தள்ளியே இருந்துக்கிட்டேன். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி பொங்கல் வைக்கிறாங்க. நாங்கள் போன வருஷம் வைக்கும்போது தண்ணி ஊற வச்சு அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அப்புறம் தான் அரிசி போட்டோம். இங்கே அரிசியை படைச்சிட்டு நார்மலாகவே அரிசியை உள்ளே போடுறாங்க.
நவுரு.
வேணாம் வேணாம், அம்மாக்கு வேணாம், அம்மாக்கு வேணாம், நீ சாப்பிடு. அது வேணாம். அது
இந்த கோலத்தை மார்னிங்கே எங்கள் சின்னம்மா போட்டு அதுக்கு கலர்லாம் கொடுத்து வச்சுருந்தாங்க. ஒரு சைடில் பொங்கல் வச்சுட்டு ஒரு சைடில் செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு ஒரு சைடில் ஆதிஷ்டி விளையாடிட்டு இருந்தாங்க. நான் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துருந்தேன்.
இதெல்லாம் நெய்யில தாங்க வறுத்து போடணும், நெய்யில வறுத்து போடணும். சரி, அடிக்கிற வெயிலுக்கு.
பூஞ்செடி ஒரு குச்சி அரை குச்சி வந்தாங்க.
என்னம்மா பண்ணிட்டு இருக்க? ஆ திஷு.
பொங்கலும் ரெடி ஆகிடுச்சு. இங்கே உள்ள வெள்ளம் வந்து கலரே கொடுக்க மாட்டேங்குது, என்னன்னே தெரில, ஒரு மாதிரி வெள்ளையாக இருக்குது. விடிய காலத்துலேருந்தே மாமியார் பூவெல்லாம் பறித்து எடுத்து கொடுத்துட்டு இப்போ தான் வந்தாங்க குளிச்சுட்டு எடுத்துகிட்டு.
பொங்கல் பூ நாங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருந்து நாங்கள் பறிச்சு வச்சுக்கிட்டோம்.
பொங்கல் டைமில் இந்த பொங்கல் பூலாம் எங்கள் ஊரில் 10 ரூபா வச்சு விற்றுட்ருப்பாங்க. அவ்வளோ டிமாண்ட் இந்த பொங்கல் பூக்கு.
இன்றைக்கின்னு பார்த்து வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திட்டு இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் எல்லாத்துக்கும் கொடுக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஜூஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா. ஆதிஸ்ரீ அவ்வளோ நேரம் கழிச்சு அவங்க அப்பாவை கண்டதும் வண்டிக்கு பின்னாடி போய் ஏறி இருந்தாச்சு. ஏறி உட்காந்துட்டு எவ்வளோ க்யூட்டாக அவங்க அப்பாவை பின்னாடி அப்படியே ஹக் பண்ணி பிடிச்சிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அவங்க அப்பாவும் ஆதிஸ்ரீ பின்னாடி இருக்கிறதுனால சும்மா காலை வச்சு நவுட்டி நவுட்டி தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அப்புறம் லக்கு போயிட்டு ஆதிஸ்ரீ எடுத்துட்டாங்க.
ஒரே வேலையா இருந்தாலும் காலையிலே 9 மணிக்கெல்லாம் வேலை. நான் பாப்பா பால் கொடுக்க சாப்பிடணும்.
பொதுவாக இந்த பூஜை பண்ணுறது, சாமி வழிபடுறது எல்லாமே எங்கள் மாமனார் தான் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி எங்கள் மாமனாரோட அப்பா தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க தவறுனதுக்கப்புறம் எங்கள் குடும்பத்தில் எங்கள் மாமனார் தான் இப்போ பண்ணுவாங்க. பொங்கல் வச்சு முடிச்சுட்டு சாமியும் கும்பிட்டதுக்கு அப்புறம் அக்கம் பக்கத்தில் எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்களுக்கும் பாயசம்லாம் கொடுத்துட்டு இருந்தோம். பக்கத்துலேருந்து எல்லாரும் வந்திருப்பாங்க. இதே டைம் வந்து கோயிலையும் ஃபங்க்ஷனால எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. நாங்களும் இதை முடிச்சுட்டு இப்போ கோயிலுக்கு தான் கிளம்ப போகிறோம். என்னோட கல்யாணத்துக்கு முந்தின நாள் நான் இங்கே வரும்போது இந்த காமாட்சி விளக்கை என் கையில் கொடுத்து வீட்டுக்கு நடந்து போக சொன்னாங்க. எனக்கு அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸ் தான். எப்போம்லாம் இந்த விளக்கு என் கைக்கு வருதோ அப்போம்லாம் நான் அதை யோசிச்சு பார்ப்பேன். எங்கள் ஊர் வழக்கப்படி கல்யாணம் முடிஞ்சவங்க குத்து விளக்கு தான் வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு காமாட்சி விளக்கு தான் எல்லாமே எடுத்துகிட்டு வராங்க. இது வரைக்கும் எங்கள் வீட்டு பூஜை ரூமை யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. இதான் எங்கள் வீட்டு பூஜை ரூம், நல்லா பார்த்துக்கோங்க.
எல்லாருக்கும்
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். ரைட்டா?
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
எல்லாருக்கும் ஏய் உனக்கு அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல்.
அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல். நாங்க எங்க பொங்கலை சிறப்பா செலிப்ரேட் பண்ணிட்டோம். நீங்களும் உங்க பொங்கலை சூப்பரா செலிப்ரேட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பத்திரமா இருங்க.
சேஃபா பண்ணுங்க எல்லாரும், ஜாலியா இருங்க, பத்திரமா இருங்க. பாய் சொல்லு, பாய் சொல்லுமா, bye bye.
பாய் சொல்லுமா. Bye bye. Not interest.
இந்தாடா இந்தாடா.
Bye.